குழந்த பாடுறன் கண்ணு மணி, நினைச்சா கண்ணுல முத்து மணி. குழந்த பாடுறன் கண்ணு மணி, என் பொண்ணு மணி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday
Theresa.
Esaka.
Happy birthday to Theresa. Tata.
நினைச்சா கண்ணுல முத்து மணி, மண்ணில் கொட்டும்
தமிழ் மாற்றுத்திறனாளி ட்ரஸ்ட்டில் இருக்கோம். Happy birthday madam Theresa madam. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கேக் வெட்டி நம்ம மக்களுக்கு அரிசி பருப்பெல்லாம் தந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நம்ம மக்கள் ரொம்ப முடியாதவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது சர்ப்ரைஸ் மாதிரி எங்களுக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் நீடூழி வாழ நம்ம மக்களுக்கு மேலும் மேலும் நீங்கள் செஞ்சுட்டே இருக்கணும். நீண்ட ஆயுளோட நீண்ட ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும் மேடம். Thank you. இதை ஏற்பாடு செய்த ஹேமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது சர்ப்ரைஸாக அவங்களுக்கு பண்ணியிருக்கீங்க. உங்கள் குடும்பத்தோடு நீடூழி வாழணும். தேங்க்யூக்கா. Okay sir.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தெராசாக்கா. நாங்கள் வந்து எல்லோரும் தவழும் மாற்றுத்திறனாளிகள். இங்கே உட்காந்துருக்க எல்லா பேருமே வந்து ஒவ்வொரு விதத்தில் வந்து பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகள். நாங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து சேலஞ்சை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றுமே சேலஞ்சு தான் எங்களுக்கு. வாழ்க்கையில் எல்லாமே சேலஞ்சு தான். ஒரு பஸ்ஸில் ஏறுறதா இருக்கட்டும், ஒரு வண்டியில் வர்றதா இருக்கட்டும், நடந்து போகிறதா இருக்கட்டும், நாய் கூட எங்களை துரத்தும். ஒரு மாற்றுத்திறனாளியாக நடந்து போகும்போது நாய்க்கு கூட பயப்பட வேண்டிய சூழ்நிலை, மனிதனுக்கு பயந்து பயந்து வாழ வேண்டிய சூழ்நிலை தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி ஆளுங்கனால தான் வந்து எங்களுக்கு உதவி வந்து உங்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கிறத வச்சு தான் நாங்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கையாக, சரி நமக்கு சொந்த பந்தங்கள் இருக்காங்க, எங்கள் சொந்த பந்தங்கள் கைவிட்டாலும் இந்தாங்க அந்த எங்கள் அண்ணன் இந்த சுந்தரண்ணே உட்காந்துருக்காரு, கோ எல்லாருமே வந்து ஒரு கூட்டமைப்பாக இருந்தால் உமா மகேஸ்வரி மேடம் இவங்க தான் தலைவராக இருக்காங்க. இங்கே இருந்து எல்லாத்துக்கும் வழி பண்ண வழி நடத்துகிறாங்க. இவங்களும் ஒரு மாட்டு தவழும் மாற்றுத்திறனாளி, யாருனாலும் நடக்க முடியாது. இந்த நானம்மா இந்த பாட்டி வந்து அவங்களும் வாழ்க்கையில் சவால்களை சந்தித்து தவழ் மாற்றுத்திறனாளி தான் அவங்க. இப்படியெல்லாம் இருக்கோம்க்கா. உங்களுடைய பிறந்த நாள்னு சொல்லி இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக எங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து இந்த கேக்கு வெட்டி எங்களுக்கு வந்து இதை வழங்கியிருக்கீங்க. இந்த அரிசியாக இருக்கட்டும், உங்கள் உதவிகள் வந்து கிடைக்கப்படுது.
மணி. தாலாட்டு கேட்டதில்ல, தாயார பார்த்ததில்ல, எம்மா எம்மா. குழந்த பாடுறன் கண்ணு மணி, என் பொண்ணு மணி. நினைச்சா கண்ணுல முத்து மணி, மண்ணில் கொட்டும் மணி. தாலாட்டு கேட்டதில்ல, தாயார பார்த்ததில்ல, எம்மா எம்மா.
தள்ளாடும் எம் மனசு சொல்லாம ஏங்குமடி சும்மா சும்மா. குழந்த பாடுறன் கண்ணு மணி என் பொண்ணு மணி. ஓ தைப்பொங்கல் தீபாவளி நாளிலே எல்லோர்க்கும் சாதிசனம் கூடும். அப்ப என்னோட உள் மனசு வாடும். நான் ஆட்டோடும் மாட்டோடும் ஒண்ணுதான் அன்பாக கூப்பிடுற முன்னே நான் அம்மான்னு போய் நிப்பேன் கண்ணே. கால் போன போக்கிலே நாளும் போகிறேன், எங்கடா போறன்னு யார் கேட்டா? புறம்போக்கு பூமியை போல் நானே பொதுவாக வாழ்ந்து விட்டேன் தானே. எனக்கென்ன வேலியடித்தேனே, அதனால பாவம் இல்ல மானே. அடையம் பாடு என்னோடு சொல்லாதே யாரோடும் இங்கே. குழந்த பாடுறன் கண்ணு மணி என் பொண்ணு மணி, நினைச்சா கண்ணுல முத்து மணி மண்ணில் கொட்டும் மணி.